வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். உத்தரப்பிரதேச முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கும் yogi ஆதித்யநாத் முதல்வராக பொறுப்பேற்ற சமயத்திலிருந்து பல்வேறு உத்தரவுகளை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார். சட்டமன்றம் கூட்டப்படவில்லை, சட்ட வல்லுநர்களின் ஆலோசனையும் கோரப்படவில்லை. ஆனாலும் உத்தரவுகள் பறக்கின்றன. மார்ச் 19ஆம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஒரு மணி நேரத்துக்குள் பல்வேறு உத்தரவுகளை வெளியிட்டிருக்கிறார். அமைச்சர்கள் அனைவரும் 15 நாட்களுக்குள் தங்களுடைய வருமானம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அறிவிக்க வேண்டும். அந்த அறிவிப்புகள் சிஎம் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற உத்தரவினை வெளியிட்டிருக்கிறார். அரசு அலுவலகங்கள் அனைத்தும் தூய்மையாகவும் சுகாதாரத்துடனும் நிர்வகிக்கப்பட வேண்டும். அமைச்சர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் அந்தந்த துறை பற்றிய அறிவுகளை பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள் இவற்றில் பான் மசாலா, குட்கா பயன்பாடுக்கு தடை செய்துள்ளார். மாநிலம் முழுவதும் இது அமல்படுத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பினையும் வெளியிட்டிருக்கிறார். சட்டவிரோதமாக செயல்படும் இறைச்சி கடை மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார். பெண்களின் பாதுகாப்பிற்காக ஆன்டி ரோமியோ போர்ஸ் அப்படிங்கிற ஒரு போர்ஸை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. அதிகாரிகளின் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளுக்கு எம்பிக்களின் தலையீடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் சாலைகள் அனைத்தும் சீராக்கப்பட வேண்டும். கிராமம் மற்றும் நகரத்துடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இவை அனைத்தும் ஜூன் 15ஆம் தேதிக்குள் நடக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவையும் வெளியிட்டிருக்கிறார். கொராக்பூர் மற்றும் ஜான்சிக்கு இடையேயான மெட்ரோ ரயில் திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அரசு அதிகாரிகள் 18 முதல் 20 மணி நேரம் வரை வேலை செய்ய வேண்டும். அவ்வாறு முடியாதவர்கள் வீட்டிற்கு செல்லலாம் அப்படின்னு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். காவல் நிலையங்களில் புகார் செய்ய வரும் பொதுமக்களை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும் என்றும், ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒவ்வொரு வரவேற்பறை இருக்க வேண்டும். அந்த வரவேற்பறையில் ஒரு ஆண் காவலர், ஒரு பெண் காவலர், ஒரு ஆய்வாளர் இருக்க வேண்டும் என்று உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அரசு அதிகாரிகளின் வருகையை பதிவு செய்வதற்காக பயோமெட்ரிக் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக கொண்டு வருவதே தன்னுடைய கொள்கை என்று கொள்கை அளவில் செயல்பட்டிருக்கிறார். கொள்ளையடிக்கும் அரசியல்வாதிகளுக்கு இடையே கொள்கையை நிலைநாட்டும் அரசியல்வாதியாக உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் yogi ஆதித்யநாத் திகழ்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.